இன்று பாலிவுட் உலகையே ஒரு கலக்கு கலக்கி வரும் பல முன்னணி நடிகைகள் தங்களது திரைப்பட வாழ்க்கையை தமிழில் இருந்துதான் துவங்கினார்கள். அந்த வகையில் பிரபல பாலிவுட் நடிகை இலியானாவும் கேடி என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் தான் புகழ் பெற்றார். அதன் பிறகு தொடர்ச்சியாக தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தியில் பல திரைப்படங்களில் இவர் நடித்து வருகிறார். கேடி மற்றும் தளபதி விஜய் நடிப்பில் வெளியான நண்பன் ஆகிய இரு தமிழ் படங்களை தவிர இவர் வேறு தமிழ் திரைப்படங்களில் நடிக்கவில்லை என்றாலும் இவருக்கு தமிழிலும் ரசிகர்கள் அதிகம். இறுதியாக அபிஷேக் பச்சன் நடிப்பில் வெளியான பிக்புல் என்ற திரைப்படத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு நடித்த இலியானா அதன் பிறகு பெரிய அளவில் படங்களில் நடிக்காமல் இருந்தார். கேடி 2001இல் வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். இதனை ஜோதி கிருஷ்ணா இயக்கியிருந்தார். இவர் 2004இல் எனக்கு 20 உனக்கு 18 என்ற திரைப்படத்தினை இயக்கியவர். இத்திரைப்படத்தில் ரவி கிருஷ்ணா, இலியானா, தமன்னா, ரமேஷ் கண்ணா ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.